முதல்ல நன்றி. எங்கள் சேனலுக்கு இன்னைக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் கிடைச்சிருக்கிறாங்க. பொதுவாக இது மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் விஷயம் பேசக்கூடிய ஒரு சேனல், அதுலேயும் அந்த பொலிட்டிக்கல் விஷயத்திலும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப துதிப்பாடுகள் இல்லாமல் பிரச்சனைகளை நிஜமான ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு நல்ல பார்வையில் முன்வைக்கக்கூடிய சேனல். இந்த பிரச்சனை வந்திருக்கு, இதை இப்படி பாருங்க அப்படின்னு எங்களுடைய ஒரு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு சேனல் இது. இந்த சேனலுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பை வந்து கொடுத்துருக்க உங்கள் எல்லாருக்கும் நன்றி. எனக்கு நல்ல நினைவு இருக்குது, ரெண்டாயிரம் ஆண்டு ஹேராம் திரைப்படம் வந்தப்போ ஒரு பரவலான ஒரு விமர்சனம் வந்தது. அந்த விமர்சனம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல நடந்த கதையெல்லாம் இப்போ எதுக்கு கொண்டு வந்து நினைவுபடுத்துறீங்க, அதனால அன்னைக்கு இருந்த கசப்புணர்வு மறுபடியும் மக்கள் மத்தியில எழலாம், குறிப்பாக இரண்டு மதத்தினருக்கு எதிரான ஒரு மோதலை இது ஊக்குவிக்கலாம், பழைய கதையெல்லாம் எதுக்கு, நடந்தது நடந்தவையாக இருக்கட்டுமே அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஹேராம் படம் இந்த விமர்சனங்கள் இது மாதிரியான விமர்சனங்கள் வந்த காரணத்தினாலே நல்ல ஒரு கலை அழகு புரிந்திய ஒரு திரைப்படமாக இருந்தாலும் கூட அந்த கண்டென்ட்டுங்கிற ஒரு விஷயம் பழைய கசப்பை மீண்டும் நினைவுறுத்துவது, அதாவது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்றது, அதன் மூலமாக ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவது, இது மாதிரியான விஷயங்களை அந்த படம் வந்து படுதோல்வி அடைஞ்சது. ஆனால் அன்னைக்கு ஒரே ஒரு ஹேராம் தான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாரா வாரம் அதே மாதிரியான கண்டென்ட் கொண்ட ஏதாவது ஒரு படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட ரஜாக்கர் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. ஹைதராபாத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்த சம்பவமாக அது. அங்கே வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு மோதல் நடக்கிறது. அங்கே இஸ்லாமியர்களுடைய ஒரு மிலிட்ரி வந்து இந்துக்களை வந்து கொல்கிறது, பல்வேறு வன்முறை செயல்களில் ஈடுபடுகிறது. அது மாதிரியான கண்டென்ட்டை வைத்து இன்னைக்கு வந்து ஒரு படத்தை எடுத்து ஓட்டிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இதே கண்டென்ட்ல ரஜாக்கர்னு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது. அப்போ அந்த படம் தோல்வி அடைஞ்சது. தோல்வி அடைஞ்சாலும் கூட திரும்ப திரும்ப மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களும் இங்கே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, முஸ்லீம்களால் இந்துக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத மக்கள் மனசுல பதிய வைக்கிறதுக்காக அதையே திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரஜாக்கர்னு சொல்றப்போ இந்த ஒரு படம் தான் இப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. போன வாரம் கூட ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி என்கிற அந்த சட்டப்பிரிவை மோடிஜி நீக்கிட்டாரு. நீக்கினதுனால காஷ்மீரில் ஒரு பிரச்சனை நடக்கிறது. அந்த பிரச்சனையை எப்படி இந்திய அரசாங்கத்துடைய ஏஜென்ட்டுகள்லாம் வந்து சரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட் கொண்ட ஒரு திரைப்படம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம் வந்தது, கேரளா ஸ்டோரிஸ்னு ஒரு படம் வந்தது. இதே மாதிரி வரிசையாக இந்துத்துவ அஜெண்டா கொண்ட படங்களாக பாஜகவின் மதவெறியர்கள் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் படமாக எடுத்து தள்ளி கொண்டிருக்கிறார்கள் இந்திய சினிமா டைரக்டர்கள். இந்திய சினிமா டைரக்டர்கள் எல்லாருமே ஷார்ட் ரெடின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் கோமியத்தை குடிச்சிட்டு தான் அவனுங்க வந்து ஷார்ட் கம்போசிங்கே பண்றாங்களோ என்கிற சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு மதவெறி, இனவெறி, வெறுப்பு பிரச்சாரம் கொண்ட திரைப்படங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம். Welcome to NewsRoast. மதம் மட்டும் கிடையாது, சினிமாவும் கூட இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் அபின் தான். உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் சினிமாவுக்கு இந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியத்துவமான ஒரு இடத்தை கொடுக்கக்கூடிய மக்கள் வேற எங்கேயாவது இருக்கிறாங்களா இந்தியர்களை தவிர்த்து அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு கிடையாது. இந்திய சினிமாவுக்கு ஒரு தனித்துவம் உண்டு. அது இசை, நாடகம் எல்லா துறையும் கலந்த ஒரு சினிமா. மற்ற இடங்கள்லாம் வந்து சினிமாங்கிறது ஒரு தனி மீடியம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கலைகளின் கூட்டமைப்பாக சினிமா இருக்கிறது. அதனால தான் இந்திய சினிமாவில் பாடல்கள் எல்லாம் இருக்கும். மற்ற ஊர் சினிமாவில் பாட்டெல்லாம் கூட இருக்காது. இங்கே வந்து சினிமா வந்து வெறும் பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் சினிமாவிலிருந்து தலைவர்கள் உருவாகிறார்கள். சினிமா ஒரு பலமான ஒரு பிரச்சார சாதனமாகவும் இருக்கிறது. ரொம்ப வலிமையான ஒரு கருவி சினிமா. இது வந்து யார் கையில் இருக்குது அந்த கருவி அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கருவியுடைய உபயோகம் இருக்கும். ஹிட்லர் கையில் சினிமா இருந்தால் என்ன நடக்கும்? அதுவே வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியான காந்தி மாதிரியான ஒருத்தர்கிட்ட சினிமா இருந்திருந்தா அது என்னவாகும் அப்படிங்கிற வேறுபாட்டை வந்து நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். சினிமாவில் நாம சீர்திருத்தம் பேச முடியும். பராசக்தி, வேலைக்காரி போன்ற படங்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் சீர்திருத்தம் பேசியது. எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சினிமாவை வைத்து சமூகத்தில் சீர்திருத்தம் பேசின ஆட்கள் நாம. அதே நேரத்தில் சினிமாவை அழிவுகரமான ஒன்றாகவும் மாற்ற முடியும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த கேரளா ஸ்டோரிஸு, காஷ்மீர் ஃபைல்ஸு, இப்போ வந்திருக்கக்கூடிய ரஜாக்கர், இது மாதிரி வந்து நிறைய படங்கள், கிட்டத்தட்ட ஐம்பது படங்களுக்கு மேலே கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிரதமராக modi பதவியேற்ற பிறகு இது மாதிரி மதவெறியை தூண்டக்கூடிய, சாதி வெறியை தூண்டக்கூடிய, இனப்பிரிவினையை வந்து மக்களிடம் நிரந்தரமாக ஏற்படுத்தக்கூடிய படங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே தான் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை முன்னிட்டு அவங்க வந்து இதை வந்து ஒரு ட்ரைலர் மாதிரி ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி மோடியுடைய வாழ்க்கை வரலாற்று படம்னு ஒரு படத்தை வந்து அவங்க வந்து எடுத்தாங்க. அந்த படத்தை வெளியிடுவதற்கு அப்போ வந்து சிக்கல் ஏற்பட்டு தேர்தல் கமிஷனை தலையிட்டு இந்த படத்தை வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு வெளியிட்டுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் கூட உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலை மனதில் வைத்து ஏராளமான திரைப்படங்களை அவங்களுடைய அந்த பாஜகவின் ஆர் எஸ் எஸ் உடைய சங்கி அஜெண்டா கொண்ட திரைப்படங்களை அவர்கள் தொடர்ச்சியாக தயாரித்து வெளியிட ஆரம்பித்தார்கள். அந்த படங்கள் சிலவற்றுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்கிறது. அது வந்து அதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம ஊரில் இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய பிரிவினைகளை எல்லாம் மறந்துட்டு ஒன்றா இருக்கணும், நட்புக்காக உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கணும்னு வலியுறுத்தக்கூடிய ஒரு படம் தென்னிந்தியாவிலிருந்து போகிறது அப்படின்னா, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய படங்கள் எல்லாமே இஸ்லாமியர்கள் எல்லாம் கெட்டவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பாகிஸ்தான் பிரிவினைக்காக இந்தியா இழந்தது எவ்வளவு தெரியுமா, இன்னமும் பாகிஸ்தானுடைய அந்த உளவு அமைப்பு இந்தியர்களுக்கு எதிராக ஏதாவது சதி பண்ணிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்ற ரேஞ்சிலே தான் அவங்க படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. சினிமா படங்கள் மட்டுமல்ல, ஓடிடியில் வரக்கூடிய படங்களும் கூட பெரும்பாலான படங்கள் அது மாதிரி தான் இருக்கிறது. ஏற்கனவே ஃபேமிலி மேன் ஒரு வெப் சீரிஸ் கேள்விப்பட்டீங்க, அதில் வந்து சமந்தா வந்து கொஞ்சம் அப்படி இப்படி நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அது வந்து பார்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை குறிவைத்து இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு வகையில் தான் அதில் அமைந்திருந்தது. அதில் வந்து இவங்க ஒரு டெக்னிக் ஒன்று பண்ணுவானுங்க இந்த டைரக்டருங்க. என்ன பண்ணுவானுங்கன்னா, அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளை வேட்டையாடக்கூடிய இந்த இந்திய குழுவில் ஒரு இஸ்லாமியர் இருப்பார். அந்த இஸ்லாமியர் வந்து இந்திய தேசிய பக்தி கொண்டவராக இருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு இஸ்லாமிய சங்கியாக அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சியை வச்சுட்டு பாருங்க, நாங்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை வந்து விரோதிகளாக காட்டவில்லை, அவர்களை நாங்கள் தீவிரவாதிகளாக காட்டவில்லை, ஒரு நல்ல இஸ்லாமியரையும் நாங்கள் காமிச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு காலத்தில் இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான படங்கள், குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தொடங்கின ஒரு அலை ஒன்று இருக்கிறது. அந்த அலையில் பார்த்தீங்கன்னா மத நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கக்கூடிய படங்களாக அவர்கள் நிறைய படங்களை எடுத்தார்கள். நம்ம நம்ம ஊரில் வந்து சிவாஜி கணேசன் அது மாதிரியான நிறைய படங்களை வந்து நடிச்சிருப்பார். இவர் இஸ்லாமியராக நடிச்சிருப்பார், அல்லது இவருடைய நண்பர் இஸ்லாமியராக நடிச்சிருப்பார். இந்துவும் இஸ்லாமியராக வந்து பாய் பாய்னு சொல்லிக்கக்கூடிய அளவில் ரொம்ப ஒற்றுமையாக மத நல்லிணக்கம் கொண்டவர்களாக இருக்கிற மாதிரியான படங்களோட காட்சிகளை வைத்திருப்பார்கள். தேச ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய படங்கள் பாரத விலாஸ் மாதிரியான படங்களாகத்தான் அப்போ எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிடி சேனலில் வந்து படம் போடுவாங்க. அப்போ இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தாறுலலாம் போடக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியதாக, மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தை சொல்லக்கூடிய திரைப்படங்களாக ஒளிபரப்பப்பட்டு வந்தன. இந்த நிலைமையை தான் இப்போது பாஜக மாற்றி இருக்கிறது. பாஜக என்ன சொல்லுதுன்னா, நாமெல்லாம் ஹிந்துக்கள், அகண்ட பாரதம் நம்முடைய லட்சியம், இங்கு வேறு மதத்தினருக்கு வந்து இடம் கிடையாது, அவர்களெல்லாம் நம்ம கிட்ட வந்து ஏவலாளிகளாக அடிமைகளாக தான் அவர்களால் நமக்கு நம்மிடம் வசிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டவர்களாக ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே அவங்க எடுக்கிறதுன்னு கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரியான ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, வலதுசாரி அரசியலை பேசக்கூடிய படங்கள் தான் அது கலெக்ஷனை எடுக்குது அப்படின்னு நம்புறாங்க. கலெக்ஷனை அது எப்படி எடுக்குதுன்னா, காஷ்மீர் ஃபைல்ஸ் என்று ஒரு படம் வந்தது. அந்த படத்துக்கு நாட்டுடைய பிரதமரே முன் வந்து பிரச்சாரம் செய்கிறாரு. அந்த படத்தை எல்லாரும் போய் பாருங்க, அந்த படம் ரொம்ப நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கர்நாடகாவில் அப்போ தேர்தல் நடந்து கொண்ட சமயம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தவர் காஷ்மீர் ஃபைல்ஸுக்கு தூதுவராக மாறி ப்ளூ சட்டை மாற வந்து ஒரு படத்துக்கு விமர்சனம் பண்றாரு. அந்த ரேஞ்சில் பிரதமர் modi வந்து விமர்சனம் செய்கிறார். ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற ஆட்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து தமிழ்நாடு அரசுல விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றாரு. எந்த படத்தை ப்ரொமோட் பண்றாருன்னா, நட்பின் மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய, எல்லாரும் கூடி சேர்ந்து ஒன்றா வாழணும்னு சொல்லக்கூடிய மஞ்சுமல் பாய்ஸுக்கு வந்து ப்ரொமோட் பண்றாரு. இத்தனைக்கும் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவரும் சினிமாவில் இருந்து வந்தவர் தான். அவரும் சினிமாவில் நடிகராக தயாரிப்பாளராக பணிபுரிந்தவர் தான். அவருடைய படத்தை போலவே அவருடைய சொந்த படத்தை எப்படி ப்ரொமோட் செய்வாரோ அது மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட் கொண்ட ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய ஒரு படத்தை அவர் ப்ரொமோட் பண்றாரு. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்கும் வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சங்கிய அரசியல்வாதிக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு வேறுபாடு. தொடர்ச்சியாக இது மாதிரி சங்கிய அஜெண்டாவோட படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த படங்களுடைய நோக்கம் வந்து இந்த மத வெறுப்பை தூண்டுவது மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையும் தாண்டின சில அஜெண்டாக்கள் இன்றைய பாஜக அரசுக்கு இருக்கிறது. இந்த திரைப்படங்களை தயாரிப்பதனுடைய இன்னொரு ஒரு நோக்கம் ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்ததை போல இப்போது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. சவுத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம இதை அவ்வளவாக உணராமல் இருக்கலாம். ஆனால் வடநாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் என்பது அங்கு தீப்பிடித்து எரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மக்களிடையே பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. இது போன்ற உண்மையான பிரச்சனைகள்ல இருந்து மக்களை திசை திருப்பணும்னா அவர்களுக்கு மதவெறியை ஏற்றி விடணும், சாதி வெறியை ஏற்றி விடணும், அவர்களுக்கிடையே ஒரு பிரிவினை எண்ணத்தை உருவாக்கணும். அதுதான் இது மாதிரி வரக்கூடிய வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கி திரைப்படங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. இது போன்ற திரைப்படங்களை தொடர்ச்சியாக விளம்பரப்படுத்துறது, லைம்லைட்லேயே வச்சிருக்கிறது, வெவ்வேறு விஷயங்களான முக்கியமான உண்மையான அரசியல் பிரச்சனைகளை எல்லாம் மக்கள் கவனித்து பார்க்க விடாமல் அவர்களை மடைமாற்றி விடுவது, இதிலெல்லாம் அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உள்ளூர் ஊடகங்கள் பெரிய அளவில் சப்போர்ட் செய்கிறது. இன்னைக்கு வந்து ஊடகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை செத்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஜேர்னலிசமே செத்து போச்சு அப்படின்னு சமீபத்தில் கூட திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். ஜேர்னலிசமே இங்கே கிடையாது இனிமேல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுபோல அதுக்கு காரணமான ஊடக வியாதிகள். அவர்கள் தான் இந்த மாதிரி படங்களை, காஷ்மீர் ஃபைல்ஸு, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இது போன்ற படங்களுக்கு விமர்சனம் என்ற பேரில் அதுக்கு வந்து ஒரு பெரிய ஹைப்பு கொடுத்து அதற்கு வந்து தியேட்டர்களுக்கு மக்களை திரள வைக்கிறதுல அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரம் உள்ளிட்ட பிற முக்கியமான பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதற்கு பதிலாக ஏன் இவர்கள் திரும்ப திரும்ப இந்த திரைப்படங்களை, இந்த பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய திரைப்படங்களை பற்றி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக விவாதம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லிம்களுக்கு எதிரான அஜெண்டாவை வந்து நேரடியாக பேச முடியல அப்படின்றப்போ இந்த திரைப்படங்களுடைய கதை இப்படி சொல்கிறது, இது வந்து உண்மை சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்வதன் மூலமாக அந்த மைனாரிட்டி மக்கள் மீதான ஒரு வெறுப்பை வந்து பரவலாக, சாதாரணமாக எனக்கு வந்து மதவெறி இல்லைன்னு வச்சுக்கலாம், நான் வந்து ஒரு நியூட்ரல், ஆனால் எனக்குள்ளேயே அந்த நஞ்சை விதைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த ஊடகங்கள் பெற்றிருக்கின்றன. ஊடகங்களுக்கு இந்த மாதிரி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த திரைப்படங்கள் வழங்குகின்றன. காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் ஒரு சர்வதேச திரைப்பட விழாவுக்கு போகிறது. அங்க ஜூரியா அமர்ந்திருக்கிறவர், அவருக்கு நம்ம நாட்டை பற்றியும் தெரியாது, நம்ம நாட்டு சங்கிகளை பற்றியும் தெரியாது, நம்ம நாட்டு மாட்டை பற்றியும் தெரியாது, மாடு போடுற சாணத்தை பற்றியும் தெரியாது, கோமியத்தை பற்றியும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இஸ்ரேல் இயக்குனர், அந்த இயக்குனரை இந்த படத்தை பார்த்துட்டு இப்படி இந்த அளவுக்கு வந்து வன்மத்தை விதைக்கக்கூடிய, வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய ஒரு படத்தை என் வாழ்நாளில் நான் எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு சொல்றாரு. அவருக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்து இஸ்ரேல் என்கிற யூத மதவெறி கொண்ட ஒரு நாட்டிலிருந்து வரக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு இந்த படத்தை பார்க்கும்போது இவ்வளவு வெறுப்புணர்வு ஏற்படுத்தப்படு இவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய படமா அப்படிங்கிற ஒரு வியப்பு தோன்றுகிறது என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு விஷமமான ஒரு விஷமான ஒரு திரைப்படம் அப்படிங்கிறத நீங்களே வந்து கவனிக்கலாம். இது வந்து சினிமாக்காரர்களுடைய அஜெண்டா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட டைரக்டர் சங்கி, அதனால தான் வந்து அவர் வந்து பாஜகவை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இது மாதிரியான படங்களை எடுக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. சினிமாக்காரங்க எல்லாருமே வந்து ஜஸ்ட் பிஸ்னஸ் மேன். அவங்க வந்து எது விற்குதோ அதை வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அவங்க விற்கிறது வந்து விஷம் நல்லா போகுது, போதைப் பொருள் நல்லா போகுதுன்னா கூட அவங்க அதை விற்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான். அதில் நிறைய ஃபார்முலாக்களை வந்து அவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கலெக்ஷன் முக்கியம். அந்த கலெக்ஷன் மூலமாக அவர்களுக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து அவர்களுக்கு முக்கியம். இந்த காலகட்டத்தில் பிரதமரே களமிறங்கி நமக்கு விளம்பரம் செய்து கொடுக்கிறாரு. நமக்கு உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் வரி விலக்கு கொடுக்கிறாரு. மத்திய பிரதேசத்தில் வரி விலக்கு வழங்கப்படுகிறது. குஜராத்தில் எல்லா தேட்டர்லையும் இந்த படத்தை தவிர்த்துட்டு வேற எந்த படத்தையும் திரையிட மாட்டேன்றானுங்க. இம்மாதிரியான சலுகைகள் கிடைக்கும் போது சரி நாமளும் இந்து மதவெறி படத்தை எடுப்போமே அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ராஜமௌலி போன்றவர்களுக்கெல்லாம் என்ன கேடு, அவர்கள் தொடர்ச்சியாக இந்து மதவெறியை தூண்டக்கூடிய படங்களாக ஒரு பெரிய கேன்வாஸில் எடுக்கிறாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் காரணம். நாளைக்கு இந்த நாட்டில் நிலைமை மாறி ஒரு மாதிரி இடதுசாரி கருத்துக்களுக்கு மக்களிடையே ஒரு செல்வாக்கு ஏற்படுகிறது வச்சுங்களேன். ராஜமௌலியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை விட ரொம்ப சிறப்பாகவே வந்து கம்யூனிசம் பேசுவார். அதுதான் ராஜமௌலி. இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ தயாரிப்பாளர்கள், இந்துத்துவ டைரக்டர்கள் நம்ம முத்திரை குத்தி வைத்திருக்கக்கூடிய பெரும்பாலான அவர்கள் வெறும் வியாபாரிகள். அவர்கள் இன்று வலதுசாரி தத்துவங்கள் விற்று கொண்டிருக்கிறதுனா வலதுசாரி தத்துவங்களோடு படங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு வலதுசாரி தத்துவங்கள் மீது மக்களுக்கு வெறுப்புணர்வு ஏற்படுகிறதுனா அதற்கு எதிர்நிலைக்கு போய் அவர்கள் இதே திரைப்படங்களை வந்து தொடர்ச்சியாக எடுப்பார்கள். இதனுடைய ஆபத்தை நாம உணர்ந்திருக்கிறோம். இன்னமும் சங்கிகள் உணரவில்லை. சங்கிகளுக்கு சினிமா என்பது இருமுனை கத்தி அப்படிங்கிறது தெரியாது. அவர்கள் ஒரு முனையை தான் இப்ப பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த கத்தியை இதே சினிமாக்காரங்க திருப்பி இவங்களே போடவும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இதுவரை வரவில்லை. வரலாற்றில் அவர்கள் பாடம் படிக்கிறவர்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கையான உணர்வுகள் எப்போதுமே இருக்கும். அதனால கொஞ்சம் அடக்கியே வாசிப்பாங்க. சங்கிகள் வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் கற்பனையான ஒரு எதிர்காலத்தை வந்து அவர்கள் உருவாக்கி அந்த எதிர்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்று இம்மாதிரியான மதவெறி திரைப்படங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரித்து கொண்டிருக்கிறார்கள். நாளை இது சங்கிகளையே எரிக்கப் போகிறது, சங்கிகளையே போட்டு தள்ளப் போகிறது. இது நாட்டில் ஒரு நிரந்தரமான ஒரு பிரிவினையை உருவாக்கப் போகிறது அப்படிங்கிறத புரியாமல், தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை புரியாமல் சங்கிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, சாதாரண பப்ளிக்கான நாம இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு சுவாரஸ்யமாக அந்த படம் இருந்தாலும் இது மாதிரியான ஒரு அஜெண்டாவோட இந்த படம் வருகிறது. இது நம்முடன் கூட, நம்ம கூட ஸ்கூலில் படித்த, நம்ம கூட காலேஜில் இருந்த, நம்ம கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சக கொலிக்கு ஒருத்தன் மைனாரிட்டியாக இருக்கிறான், அவனோட நம்ம அவ்வளவு நட்போட இருக்கிறோம், அவனை இழிவுபடுத்தி ஒருத்தன் படம் எடுக்கிறான். இந்த படத்து படம் எவ்வளவுதான் சுவாரஸ்யமான படமாக இருந்தாலும், எவ்வளவுதான் அது வந்து ஊடகங்களை விளம்பரப்படுத்தப்பட்டாலும், அதை வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர், முதல்வர்கள் தொடங்கி அவ்வளவு பேரும் அதை ப்ரமோட் செய்தாலும் கூட நான் தேட்டருக்கு போய் பார்க்க மாட்டேன், இனிமேல் இந்த மாதிரி படம் எடுத்தால் அந்த படம் தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக அந்த படத்தை வந்து நம்ம ஏறெடுத்தும் பார்க்காமல் இருப்பதன் மூலமாகத்தான் இந்த ட்ரெண்டை வந்து நம்மால் மாற்ற முடியும். அந்த ட்ரெண்டை நம்ம மாற்றலைன்னா நாடே நாசமாக்கி போய் கொண்டிருப்பதற்கு நாமும் ஒரு காரணமாக இருப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.